அனைவருக்கும் வணக்கம். நாம் அக்குபங்சர் மருத்துவம் குறித்த பதிவுகளை சிறிதளவு பார்த்திருந்தோம். சில தவிர்க்க இயலாத காரணங்களால் பதிவை தொடர முடியாமல் இருந்தது. இன்றைக்கு முந்தைய பதிவின் தொடர்ச்சியாக, அதாவது பஞ்சபூதங்கள் மூலமாக உடல் உள் உறுப்புகள் எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகின்றன, ஒரு பஞ்சபூதம் எவ்வாறாக மற்றொரு பஞ்சபூதத்தை உற்பத்தி செய்கிறது என்பதை பற்றி மேலோட்டமாக கடந்த பதிவிலே பார்த்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக பஞ்சபூதங்கள் ஒன்றை ஒன்று உற்பத்தி செய்வதும் ஒன்றை ஒன்று அழிப்பதும் அல்லது கட்டுப்படுத்துவதும் எவ்வாறு நிகழ்கிறது என்பதை இந்த படக்காட்சியின் மூலமாக பார்க்கலாம். அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே இந்த படக்காட்சியிலே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பஞ்சபூதத்தினுடைய ஒரு வரைபடமாகும். இதிலே முந்தைய பதிவிலே நாம் பார்த்திருந்ததைப் போல நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்திலிருந்து மண் என்கிற பஞ்சபூதம் உற்பத்தியாகி இருந்தது. அந்த வகையிலே மண் என்கிற பஞ்சபூதத்திற்கு நெருப்பு என்கிற பஞ்சபூதம் தாய் என்கிற நிலையை பெறுகிறது என்றும், நெருப்பு என்கிற பஞ்சபூதத்திற்கு மண் என்கிற பஞ்சபூதம் தனையன் என்கிற நிலையை பெறுகிறது என்றும் பார்த்திருந்தோம். அதைப் போலவே மண்ணிலிருந்து உலோகம் உற்பத்தியாகிறது, உலோகத்திலிருந்து நீர் உற்பத்தியாகிறது, நீரிலிருந்து மரம் உற்பத்தியாகிறது, மீண்டும் மரத்திலிருந்து நெருப்பு உற்பத்தியாகிறது. இவ்வாறாக பஞ்சபூதங்கள் ஒன்றை ஒன்று உருவாக்கக்கூடிய நிலையை பெறுகின்றன. நாம் முன்பே பார்த்ததைப் போல இந்த நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதமாகப்பட்டது தன்னிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய மண் என்கிற பஞ்சபூதத்திற்கான ஆற்றல்களை முழுமையாக வழங்குகிறது. நெருப்பு என்கிற பஞ்சபூதத்திலிருந்து தான் மண் என்கிற பஞ்சபூதத்திற்கு பிராணசக்தி என்பது பரவுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மண் என்கிற பஞ்சபூதத்திலிருந்து ஆற்றல் உலோகம் என்கிற பஞ்சபூதத்திற்கு மாறுகிறது. உலோகம் என்கிற பஞ்சபூதத்திலிருந்து நீர் என்கிற பஞ்சபூதத்திற்கு பிராணசக்தி மாறுகிறது. நீர் என்கிற பஞ்சபூதத்திலிருந்து மரம் என்கிற பஞ்சபூதத்திற்கு பிராணசக்தி மாறுகிறது. மறுபடியும் மரம் என்கிற பஞ்சபூதத்திலிருந்து நெருப்பு என்கிற பஞ்சபூதத்திற்கு பிராணசக்தி மாறுகிறது. இப்படியாக இந்த ஐந்து பூதங்களுக்குள்ளும் பிராணசக்தியாகப்பட்டது இரண்டு இரண்டு மணி நேரங்கள் வீதமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பன்னிரண்டு உறுப்புகளை நாம் பார்த்திருந்தோம். அந்த பன்னிரண்டு உறுப்புகளுக்கும் ஒரு உறுப்புக்கு இரண்டு மணி நேரம் என்கிற விகிதாச்சாரத்திலே இருபத்து நான்கு மணி நேரத்தை முழுமையாக இந்த பஞ்சபூதத்தினுடைய இயக்கம் என்பது எடுத்துக்கொள்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக ஒன்றை ஒன்று பஞ்சபூதங்கள் உருவாக்குவதை பற்றி நாம் பார்த்திருந்தோம். தற்பொழுது தீ என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்திலிருந்து சக்தியாகப்பட்டது அதிகரிக்கும் போது உலோகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை நேரடியாக பாதிக்கிறது. இங்கே உள்பக்கமாக ஒரு அம்புக்குறி வரையப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நெருப்பு என்கிற பஞ்சபூதத்தின் இயக்கம் அதிகரித்து காணப்படும் போது அது உலோகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை நேரடியாக தாக்கி அழிக்கிறது. அந்த வகையிலே இந்த உலோகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்திலே இருக்கக்கூடிய உறுப்புகளை நாம் பார்க்கும்போது நுரையீரல் மற்றும் பெருங்குடல் ஆகிய இரண்டு உறுப்புகள் இந்த உலோகம் என்கிற பஞ்சபூதத்திலே சம்பந்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே நுரையீரல் அல்லது பெருங்குடலிலே ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கோ அல்லது அதனுடைய இயக்க குறைபாடுகளுக்கோ நேரடியாக காரணமாக இருக்கக்கூடியது இந்த நெருப்பு என்ற பஞ்சபூதத்திலே இருக்கக்கூடிய இருதயம், சிறுகுடல், இருதய உறை மற்றும் மூவெப்ப மண்டலம் என்று சொல்லக்கூடியவையே காரணமாக இருக்கின்றன. அதை நாம் முந்தைய பதிவிலே பார்த்தபடி நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். நெருப்பு என்கிற பஞ்சபூதம் அதிகரித்தால் அது நேரடியாக உலோகம் என்கிற பஞ்சபூதத்தை தாக்கும், அதாவது காற்று என்கிற பஞ்சபூதத்தை தாக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். என்றால் காற்று என்கிற பஞ்சபூதத்தில் ஏற்படக்கூடிய இயக்க மாறுபாடுகள் அனைத்திற்குமே நெருப்பு என்கிற பஞ்சபூதத்தின் சக்தி அதிகரித்ததுதான் காரணம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதை புரிந்திருந்தால் மாத்திரமே அக்குபஞ்சர் மருத்துவத்தை முழுமையாக நம்மால் உணர முடியும். அடுத்தபடியாக மண் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதம் தன்னுடைய சக்தியிலே அதிகரித்திருந்தால் அது நேரடியாக நீர் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை தாக்குகிறது. இதை உள்பக்கமாக இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறியை கொண்டு நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்த மண் என்கிற பஞ்சபூதத்தின் சக்தி அதிகரித்தால் அது நேரடியாக நீர் என்கிற பஞ்சபூதத்தை தாக்குகிறது. மண் என்கிற பஞ்சபூதத்திலே நாம் ஏற்கனவே பார்த்திருந்தபடி மண்ணீரல் மற்றும் இரைப்பை ஆகிய இரண்டு உறுப்புகள் இருக்கின்றன. அதே போல நீர் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்திலே சிறுநீரகங்கள் மற்றும் மூத்திரப்பை ஆகியவை சம்பந்தப்பட்டிருக்கின்றன. என்றால் சிறுநீரகங்கள் மற்றும் மூத்திரப்பை சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதனுடைய தாக்கத்திற்கு அடிப்படை காரணமாக இருந்தது மண் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய மண்ணீரல் மற்றும் இரைப்பை ஆகிய இரண்டு உறுப்புகளுடைய சக்தி இயக்கம் அதிகரித்து காணப்பட்டதுதான் காரணமாக இருக்கும். இதை நாடி பரிசோதனை செய்து பார்த்துத்தான் உறுதிப்படுத்த முடியும். நாடி பரிசோதனை செய்து பார்க்கும்போது மண் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தின் ஆற்றல் அதிகமாக இருந்தால் நேரடியாக அதனால் பாதிக்கப்படக்கூடிய நீர் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய சிறுநீரகங்கள் மற்றும் மூத்திரப்பை சார்ந்திருக்கக்கூடிய நாடி மிகவும் குறைவாகவே துடிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படை தத்துவங்கள் தான் இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தின் வெற்றிக்கு காரணியாக அமைகின்றன.
அதைப்போல உலோகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தினுடைய ஆற்றல் அதிகரித்து காணப்படும் போது அது நேரடியாக மரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை தாக்குகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தினுடைய ஆற்றல் குறைவுபட்டிருந்தால் அதற்கு நேரடி காரணமாக இருக்கக்கூடியது உலோகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதம்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகையிலே மரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்திலே உறுப்புகளாக இருக்கக்கூடிய கல்லீரல் மற்றும் பித்தப்பை சார்ந்து எந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் அதை பாதிக்கக்கூடிய உலோகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய நுரையீரல் மற்றும் முத் நுரையீரல் மற்றும் பெருங்குடல் ஆகிய இந்த இரண்டு உறுப்புகள் தான் காரணமாக இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக நீர் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தின் சக்தி அதிகரித்து காணப்பட்ட போது அது நேரடியாக நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை தான் அழிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகையிலே நீர் என்கிற பஞ்சபூதத்திலே இருக்கக்கூடிய சிறுநீரகம் மற்றும் மூத்திரப்பை ஆகிய இந்த இரண்டு உறுப்புகள் சார்ந்து வரக்கூடிய அதிகரிக்கப்பட்ட பிராணசக்தியாகப்பட்டது நேரடியாக இருதயம், சிறுகுடல், இருதய உறை மற்றும் மூன்று வெப்ப மண்டலங்கள் ஆகியவற்றை தாக்குகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்றால் இருதயம் சார்ந்து வரக்கூடிய பாதிப்புகளுக்கு அடிப்படை காரணமாக அமைந்திருப்பது நீர் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய சிறுநீரகங்களுடைய பாதிப்பு, அதனுடைய இயக்க மாறுபாடுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல மரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தின் இயக்கம் அதிகரித்து காணப்படும் போது இந்த மரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தின் ஆற்றலாகப்பட்டது நேரடியாக மண் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தின் உறுப்புகளையே பாதிக்கிறது. அந்த வகையிலே மண்ணீரல் மற்றும் இரைப்பை ஆகிய உறுப்புகள் சார்ந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது இந்த மரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்திலே கா உறுப்புகளாக இருக்கக்கூடிய கல்லீரல் மற்றும் பித்தப்பை தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கல்லீரல் மற்றும் பித்தப்பையிலே அதிகரித்திருக்கக்கூடிய ஆற்றலாகப்பட்டது நேரடியாக மண்ணீரல் மற்றும் இரைப்பையை பாதித்து அந்த வகையிலே அங்கே நோய் தொற்றுக்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த தத்துவங்கள் தான் பஞ்சபூதத்திலே இந்த சுழற்சிகள் ஏற்படுவதும், சுழற்சிகள் மூலமாக எப்படி ஒன்றை ஒன்று உருவாக்குகிறது, எப்படி ஒன்றை ஒன்றை தாக்கி அழிக்கிறது என்பதை பற்றி புரிந்து கொள்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கும் என்பதை மறவாதீர்கள். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த பஞ்சபூதத்தின் ஆக்கல் மற்றும் அழித்தல் மற்ற விஷயங்களை பற்றி பார்க்கும்போது இதை முழுமையாக புரிந்து கொண்டிருக்கும் போது மட்டுமே நம்மால் அக்குபஞ்சர் மருத்துவத்தை சரியாக விளங்கிக் கொள்ள முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே மற்றும் ஒரு நல்ல விளக்கத்தோடு கூட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.